Hi all, இப்போ என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா கர்நாடக போர்கள். நம்ம ஏற்கனவே பிளாசி போர், பக்சார் போர் பார்த்துருப்போம். இது 8th ஸ்டாண்டர்டில் இருக்குது, செகண்ட் லெசனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. கர்நாடக போர்களில் 3 கர்நாடக போர் இருக்கும். முதல் கர்நாடக போர் 1746லேருந்து 48 வரைக்கும் நடந்திருக்கும். இரண்டாம் கர்நாடக போர் 1749லேருந்து 1754 வரைக்கும் நடந்திருக்கும். மூன்றாம் கர்நாடக போர் 1756லேருந்து 1763 வரைக்கும் நடந்திருக்கும். இதை ஏழாண்டு போர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏழாண்டு போர்னாலும் மூன்றாம் கர்நாடக போர்னாலும் ஒன்று தான். முதல் கர்நாடக போரோட முடிவில் வந்துட்டு என்ன உடன்படிக்கை போட்டிருப்பாங்க அப்படின்னா ஐலா சஃபேல் உடன்படிக்கை போட்டிருப்பாங்க. இரண்டாம் கர்நாடக போர் முடிவில் வந்துட்டு என்ன உடன்படிக்கை போட்டிருப்பாங்கன்னா பாண்டிச்சேரி உடன்படிக்கை போட்டிருப்பாங்க. மூன்றாவது கர்நாடக போர் முடிவில் என்ன உடன்படிக்கைனா பாரிஸ் உடன்படிக்கை. ஓகேங்களா? ஐலா சஃபேல், பாண்டிச்சேரி, பாரிஸ் உடன்படிக்கை, 3 உடன்படிக்கை. பிளாசி போரில் அலிநகர் உடன்படிக்கை, பக்சார் போரில் அலகாபாத் உடன்படிக்கை. ஓகேங்களா? இப்போ இன்னொரு கண்டென்ட் பாருங்க. இந்த 1754க்கு அப்புறம் 56ல் தான் கர்நாடகா போர், மூன்றாம் கர்நாடக போர் ஸ்டார்ட் ஆயிருக்கும். இடையில 55ன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதில் 1755ல் ஒரு கண்டென்ட் இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. களக்காடு போர் நடந்திருக்கும். யாருக்கும் யாருக்கும் இடையிலனா கர்னல் காரான், மாபூஸ் கான் இவங்களுக்கு ஆப்போசைட்டில் பூலித்தேவருக்கு இடையிலையும் இந்த களக்காடு போர் நடந்திருக்கும். இதில் வந்து யார் வின் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பூலித்தேவர் தான் வின் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ 3 கர்நாடக போர்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய கண்டென்ட் பார்க்க என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.